இந்த நாட்டோட வளர்ச்சியிலும் உருவாக்கத்திலும் ஊடகங்களோட பங்கு அளப்பரியது. அதை யாருமே வந்து குறைத்து மதிப்பிட முடியாது. முன்னாடி அச்சு ஊடகங்கள் இருந்தது, பின்னாடி ரேடியோ, டிவி, இன்னைக்கு இன்டர்நெட் வரைக்கும் ஊடகங்கள் வந்து பல்வேறு வடிவங்களில் மாறினாலும் கூட ஊடகங்களின் பொறுப்புணர்வு என்பது ஒரு நாட்டுக்கு, அந்த நாட்டுடைய நிர்வாகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் ஒரு திருக்குறளில் சொல்லியிருக்கிறாரு. அந்த ரோலை வந்து இடிப்பார் என்கிற அந்த ரோலை வந்து ஊடகங்கள் எடுத்துக்கொண்டு அரசு தவறு செய்யும் போதெல்லாம் அதை வந்து இடித்து சொல்லுவது, அதன் மூலமாக ஒரு தீர்வை நோக்கி அந்த அரசை கொண்டு செல்வது, இது மாதிரியான விஷயங்களில் ஊடகங்கள் செய்திருக்கக்கூடிய ரோலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க ஊடகங்கள் பாடுபட்டன. பின்னாடி பல்வேறு காலகட்டங்களில் இந்திய எதிர்ப்பின் போது இந்தியை ஏன் எதிர்க்கிறோம், இந்தி திணிப்பை ஏன் எதிர்க்கிறோம்னு மக்களிடம் பிரச்சாரம் செய்ததில் ஊடகங்களுடைய பங்கு அளப்பரியது. மேலே அரசாங்கங்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டுவது, எமர்ஜென்சியின் போது அடக்குமுறைகளை எதிர்த்து ஊடகங்கள் போராடியது அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நாம உலகத்தில் எந்த ஒரு அவலங்கள் நடந்தாலும் அது மாதிரியான அவலம் ஏன் நடந்தது, அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இதையெல்லாம் வந்து ஊடகங்கள் மூலமாகத்தான் நாம் வந்து கற்றோம். அதனால் ஊடகங்களை வந்து நம்ம வந்து குறைத்து மதிப்பிடுவதாக இந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு நீங்கள் வந்து நினச்சிடக்கூடாது. ஊடகங்கள் மீது நமக்கு பெரிய மரியாதை இருக்கிறது. ஆனால் ஊடக பிராத்தல் மீது கடுமையான வெறுப்புணர்வு இருக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த விஷசாராய மரணங்கள், அறுபதுக்கு மேற்பட்டோர் வந்து இறந்திருக்கிறார்கள். தாலி நிறைய பேருக்கு வந்து தாலி அறுக்கப்பட்டு இருக்கிறது. நிறைய குழந்தைகள் அனாதைகளாக போய் இருக்கிறார்கள். நிறைய தாய்மார்கள், வயதான தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து இழந்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து ஒரு அவலமான ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் நம்ம ஊடகங்கள் இங்கே போட்டு கொண்டிருக்கக்கூடிய குத்தாட்டம் என்பது ரொம்ப அருவருப்பானதும் கேவலமானதுமாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஊடக ஓவைசிகள்லாம் அங்கே இழவு விழுந்ததுன்னு தெரிஞ்சதுமே பேக்கை மாட்டிக்கிட்டு கேமராவை தூக்கிட்டு கிளம்பி போய் ஒவ்வொரு வீட்லையும் போய் கிரிக்கெட் ஸ்கோர் கேட்குற மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் செத்தாங்க, செத்தது யார் உங்கள் பையனா, செத்தது யார் உங்கள் மருமகளா அப்படின்னு வெக்கமே இல்லாமல் கேமராவை நீட்டி இழவு வீட்டில் சுண்டல் விற்றுக்கிட்டு இருந்தானுங்க. அது போலவே டிவி ஊடகங்கள் ரொம்ப அழகியலாக படம் பிடிக்கிறதா நினச்சிட்டு இழவு வீடுகளை வந்து ட்ரோன் ஷாட்டில் காமிச்சது. இது மாதிரியான கேவலமான வேலைகளை வந்து அங்கே வந்து செஞ்சாங்க. உண்மையில் ஊடகங்களுடைய பொறுப்புணர்ச்சிங்கிறது இவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து சாமானியமான ஒரு மனிதனுக்கு வந்து உடனடியாக எழத் தோன்றும். இந்த ஊடகங்கள் டிஆர்பிக்காகத்தான் இதை செய்கிறாங்க. இதில் இந்த செய்திகளை வெளியில் காமிக்கிறதுல அவங்களுக்கு வந்து வேற அக்கறை எதுவும் கிடையாது. வேற ஒரு டிவி சேனல்காரன் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு விஷுவல் வேணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கே தவிர அங்கே செத்து போயிருக்கிறவன் ஒரு மனிதனு அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாமல், ஒரு இரக்கம் இல்லாமல் இவர்கள் திருநாய்களை போல நடந்து கொண்டார்களே அப்படிங்கிற வருத்தம் வந்து எல்லோருக்குமே இருக்கிறது. சரி, காட்சி ஊடகங்கள், டிஜிட்டல் ஊடகங்கள் தான் இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டது என்றால் அச்சு ஊடகங்கள் எப்படி நடந்து கொண்டது அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் வருத்தத்துக்குரியதாக தான் இருக்கிறது. சில செய்தித்தாள்களில் உண்மையான ஒரு நிலவரம் வந்து வந்தது, உண்மைதான், ஒப்புக்கொள்கிறோம். பொறுப்பான சில நிருபர்களும் பொறுப்பான சில பத்திரிகையாளர்களும் இன்னமும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்குரியது. இன்னைக்கு காலையில் கடையில் போயிட்டு ஒரு நாலஞ்சு பத்திரிகை வாங்கினேன். இவங்கெல்லாம் வந்து இந்த விஷச்சாராய மரணங்களை வந்து எப்படி கவர் பண்ணியிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பொறுப்புணர்வோடு இந்த பிரச்சனையை அணுகி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தேன். அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பகிர்ந்துக்க போகிறோம். Welcome to news roast.
தமிழர்களின் இதய துடிப்பு என்று சொல்லிக் கொள்கிற குமுதம் இதழ், அந்த இதழுடைய அட்டை படமே அதிர்ச்சிக்குரியதாக இருக்கிறது. ஒரு அழகான ஒரு நடிகையுடைய படத்தை போட்டிருக்காங்க. அந்த படத்துக்கு கீழே வந்து நாங்கள் ஏன் கள்ளச்சாராயம் குடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த பகத்சிங் நான் ஏன் நாத்திகன் ஆனேன்னு சொல்லிட்டு புக் எழுதினார் இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் ஏன் கள்ளச்சாராயம் குடித்தோம் பகீர் வாக்கு மூலம் அப்படிங்கிற ஒரு பகீர்னு ஒரு தலைப்போட தான் இந்த விஷயத்தை வந்து குமுதம் அணுகி இருக்கிறது. இந்த கட்டுரையை இரண்டு நிருபர்கள் இணைந்து எழுதியிருக்கிறார்கள். அபினவ் கோவிந்தராஜ் அப்படின்னு ரெண்டு நிருபர்கள் இணைந்து எழுதியிருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராயம் வித்த அந்த கண்ணுக்குட்டியோட பேர் கூட கோவிந்தராஜ் தான். அதை ரிப்போர்ட்டிங் பண்ணக்கூடிய ஒரு நிருபருடைய பேரும் கோவிந்தராஜ் தான். இது எதேச்சையான ஒரு ஒற்றுமை. இவங்க என்ன எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே செய்திகளை நம்ம கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். தமிழக மக்களின் மனதை ரணமாக அறுத்து கொண்டிருக்கும் விஷயம் இது. இந்த கட்டுரை எழுதப்பட்டு கொண்டிருக்கும் நேரத்தில் கள்ளக்குறிச்சியில் ஐம்பத்தி ரெண்டு உயிர்கள் கள்ளச்சாராயத்துக்கு பலியாகி இருக்கின்றன. இதை நீங்கள் வாசிக்கும் போது பலி எண்ணிக்கை மேலும் உயர்ந்திருக்கலாம்னு ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. ஆச்சரியக்குறியை போட்டு அது என்ன கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுரையை தொடங்குறாங்க. கள்ளச்சாராயத்தில் என்னெல்லாம் வந்து போடுவாங்க, அதாவது பட்ட சாராயம் தயாரிக்கிறதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸு, வெல்லம், கனிந்த வாழைப்பழம், கருப்பு திராட்சை, பேரிச்சம்பழம், ஏலக்காய், வேலம்பட்டை, புளித்த இட்லி மாவு, இவை அனைத்தையும் ஒரு மண்பானையில் போட்டு நன்கு கலக்கி பௌர்ணமி என்று புதைத்து விட வேண்டும். அதை அடுத்த பௌர்ணமி வரை வாரம் ஒரு முறை என்ற கணக்கில் வெளியில் எடுத்து கலக்கிவிட்டு திரும்பவும் புதைத்து விட வேண்டும். அடுத்த பௌர்ணமி அன்று அந்த கலவையை எடுத்து காய்ச்சும் போது புஸ் என்று பொங்கிக் கொண்டு நீராவி மேலே எழும்பும். அந்த நீராவியை பிடித்து குளிர்வித்தால் பட்டச்சாராயம் ரெடி. அதாவது பட்ட சாராயத்தை எப்படி ரெடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சமையல் குறிப்பு எழுதியிருக்கிறது குமுதம். அதற்கு பிறகு அந்த கட்டுரையில பார்த்தீங்கன்னா மானே தேனே பொன்மானே அப்படின்னு போட்டு தமிழ் சமூகத்தின் அங்கமா போதை கலாச்சாரம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட ஒரு நாலு வரி, கள்ளச்சாராயத்தால் மரணம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயத்துல வந்து மரணம்லாம் பொதுவாக ஏற்படாது, அதுல விஷத்தன்மை அதிகரித்தால் மரணம் ஏற்படும் என்கிற புதிய தகவலை குமுதம் சொல்கிறது. அதை தவிர்த்து விட்டு நாங்கள் ஏன் கள்ளச்சாராயம் குடித்தோம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்காங்களே, அந்த தலைப்பை வந்து பாக்ஸ் மேட்டராக போட்டிருக்கிறார்கள். அதாவது கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போன குடும்பத்தினரிடம் சின்னதாக பைட்டு வாங்கி போட்டிருக்காங்க. அதுல சுமதி ராஜீவ்காந்தி என்கிற ஒரு பெண்மணியோட பைட்டு. இந்த பெண்மணி வந்து ஏற்கனவே இன்டர்நெட்ல வைரல் ஆகியிருக்கிறாங்க. அவங்க மஞ்சள் சிவப்புமா ஒரு புடவை கட்டிக்கிட்டு எந்த தலைவர் வந்தாலும் அந்த தலைவர் காலில் விழுறது, அந்த தலைவரை கட்டி பிடிச்சி அழறது அப்படின்னு வைரல் ஆகியிருக்காங்களே இல்லை ஒரு பெண்மணி, நான் பக்கா திமுக அப்படின்னு கூட சொன்னாங்களே, அந்த பெண்மணி தான் அவங்க கிட்ட குமுதமும் ஒரு பைட் வாங்கியிருக்கு. அந்த அம்மா வந்து கள்ளச்சாராயத்தை எங்கள் குடும்பத்தினர் ஏன் குடித்தார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பதில், டாஸ்மாக்கில் ஒரு குவார்டர் நூற்றி முப்பது ரூபாய், ஆனால் இங்கே ஒரு பாக்கெட் சாராயத்தின் விலை வெறும் ஐம்பது ரூபாய். அதுவும் இல்லாமல் இங்கே ஈஸியாக கிடைக்கிறது, அதனால் எங்கள் குடும்பத்திலையும் வாங்கி குடிச்சிருக்காங்க. இங்கே சாராயம் காய்ச்சுபவர் வாங்குபவர் எல்லோருமே உறவினர்கள். காவல்துறைக்கு மாமூல் கிடைப்பதால் அவர்களும் இதை கண்டுகொள்வதில்லை. இதனால் தடையின்றி சாராயம் கிடைக்கிறது. இதுதான் காரணம், யாருக்குமே தெரியாத ஒரு காரணம்.
எங்க அத்தை இந்திராவே அடிக்கடி சாராயம் வாங்கி குடிப்பார் அப்படின்னு கூடுதல் தகவலை இந்த சுமதி ராஜீவ்காந்தி என்கிற பெண்மணி வந்து தெரிவித்திருக்கிறார். அடுத்து முருகன் ஒருத்தர், நான் டாஸ்மாக்கில் மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடமா ஆரம்பிக்கிறாரு. ஆனா என்னோட அப்பா விஜயன் எப்பவுமே சாராய பேக்கெட்டை வாங்கி தான் குடிப்பார். ஏன்னு கேட்டா டாஸ்மாக் சரக்கை விட வெளியில காய்ச்சின சாராயம் தான் சுல்லுன்னு கிக்கு தருது அப்படின்னு சொல்லுவார். இப்போ பரிதாபமா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டார் அப்படின்னு. இதை படிக்கும்போது நமக்கு கண்ணீர் வரவில்லை, நமக்கு சோகம் வரவில்லை, நமக்கு ஒரு கோபமும் வரமாட்டேங்குது, நமக்கு வந்து காமெடியாக தான் வருது. ஏன்னா இது எழுதியிருக்கக்கூடிய நிருபர்களுடைய லட்சணம் அப்படி. அவர்கள் இந்த கள்ளச்சாராய மரணத்தால் பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களோட கோட்டை எடுக்கிறப்போ அதை வந்து இது மாதிரி ஒரு காமெடியான ஒரு நடையில தான் வந்து அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் சுபாஷ்னு ஒருத்தரோட பைட்டு, அதில் வந்து மலிவான விலையில் கிடைக்கும் சாராயத்தை குடிக்கும் போது நல்ல போதை கிடைக்கிறது என்பதால் வாங்கி குடிக்கின்றனர் அப்படின்னு சொல்றாப்ல. இன்னொருத்தர் கலான்னு ஒருத்தவங்க, எங்க அண்ணன் முருகன் டாஸ்மாக் சரக்கை விட மலையோரம் காய்ச்சிற சரக்கு தான் உடலுக்கு நல்லதுன்னு சொல்லுவார். அவர் குடிச்சது மட்டும் இல்லாம எங்க அண்ணி சாரதாவையும் குடிக்க வைப்பாரு. இப்போ எங்க அண்ணன் செத்து போயிட்டாரு, அண்ணி மருத்துவமனையில் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, இந்த பைட்களால என்ன லாபம்? இவர்கள்கிட்ட வாங்கின இந்த கருத்துனால இந்த விஷயத்துல இந்த விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது, இந்த சமூக பிரச்சனையில இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களால என்ன பிரயோஜனப்பட போகுது அப்படின்னு தெரியல. இதுல பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் மட்டும் இல்லாம எங்க அண்ணியையும் குடிக்க வைப்பாரு அப்படின்னு சொல்றதுனால இந்த வாசகனுக்கு, குமுதத்தை வாசிக்கக்கூடிய இந்த வாசகனுக்கு என்ன பிரயோஜனம், என்ன இன்சைட் கிடைக்கும், ஒரு மயிரும் நமக்கு புரியல. குமுதம் என்பது ஒரு ஊடகமாச்சே, ஊடகத்துக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கு இல்லையா? அதற்கு பிறகு இந்த கட்டுரையை எழுதியிருக்கக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள் அவர்களுடைய பொறுப்புணர்வை காண்பித்திருக்கிறார்கள். அவங்க எப்படியாக அந்த பொறுப்புணர்வை காண்பித்திருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக் நிர்வாக இயக்குநருக்கு ஃபோன் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் டாஸ்மாக்கு கிடைக்கும் லாபத்தில் குறிப்பிட்ட சதவிகிதம் மதுவிலக்கு தொடர்பான விழிப்புணர்வுக்கு பயன்படுத்த ஒதுக்குவது வழக்கம். ஆனாலும் போதை பழக்கம் அதிகரித்து வருவது ஏன் என்று டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகன் ஐஏஎஸ்ஸிடம் விளக்கம் கேட்பதற்காக பல முறை தொடர்பு கொண்டோம். ஆனால் அவர் நமது அழைப்பை ஏற்கவில்லை. இவனுங்க வந்து ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்திருக்கிறானுங்க. ஏண்டா ஏற்கனவே கள்ளச்சாராய பிரச்சனையில அரசாங்கம் மொத்தமாக கள்ளக்குறிச்சிக்கு போய் வேலை பார்த்துட்டு இருக்குது. இதுல இவனுங்க அங்க போய் வேலை பார்ப்பாங்களா, அங்க நிவாரண பணிகளை பார்ப்பாங்களா, மற்ற வேலைகளை பார்ப்பாங்களா, வேலை பொழப்பு இல்லாம நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற ஃபோன் காலில் எடுத்து உனக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வாசகனுக்கு எழதானே செய்யும். குமுதம் இப்படின்னா vikatan இதை வேறு விதமாக ஹேண்டில் செய்திருக்கிறது. தாலியருக்கும் சாராய மரணங்கள், கள்ள காவல்துறை, கண்மூடி அரசு, காவுக்கு கா போட்டு எதுகை முனையோட தலைப்பு வச்சிருக்காங்க. அந்த தலைப்புல பாத்தீங்கன்னா அட்டை படத்துல சாராய பானை கொதிச்சிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு போலீஸ்காரரு முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரர் முகத்துல வந்து ஏஐ மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய முகத்தை வந்து போட்டிருக்காங்க. இதுவே வந்து முதல்ல கிரைம். இது கிரைம் டிஃபேமேஷன் போடலாம். சிஎம் வந்து இந்த பத்திரிகை மீது டிஃபேமேஷன் போடலாம். சிஎம்ஐ வந்து கண்டுக்காத காவல்துறை என்று காண்பிப்பதற்காக சிஎம்மோட முகத்தையே மார்பிங் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி மார்பிங் பண்ணி போடுற இந்த வேலையை வந்து ஜூனியர் விகடன் செய்கிறது என்றால், நடிகைகளுடைய பாலியல் படங்கள் மார்பிங் பண்ணி நிறைய வீடியோ வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அந்த வேலையை எல்லாம் விகடன் நிறுவனத்தில் இருப்பவர்களால் செய்து வருகிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருகிறது. இப்படி ஊடக பிராத்தல் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்தோட முதலாளிக்கு நாம தோல்ல ஜோல்னா பைய கையில வெத்தலை பாக்கு போட்டு அவங்க ஓனரோட படத்தை மூஞ்சில போட்டா அவனுங்க சும்மா இருப்பானுங்களா அப்படிங்கிற கேள்வி எழதானே செய்யும். இது நமக்கு எழுந்து என்ன பிரயோஜனம்? திமுக காரங்களுக்கு இந்த கேள்வி எழணும். இந்த மாதிரி பிராத்தல் செய்யக்கூடிய ஊடகங்களை அவங்க செருப்பால அடிக்கணும். அது ஒரு நாள் நிகழத்தான் போகிறது. குமுதமே அப்படி உருட்டிச்சுன்னா விகடன் எப்படியெல்லாம் உருட்டி இருக்கும்? விகடன் ஒரு பக்கம் முழுக்க படங்களை போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து அந்த இறந்தவர்களுடைய படங்களை எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்கள சுடுகாட்டில் எடுத்துகிட்டு போய் விற்கிறப்ப இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை போட்டிருக்காங்க. அவங்கள தோலை தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு படத்தை போட்டிருக்காங்க. ஒரு வயதான மூதாட்டி அழக்கூடிய அளவுக்கு ஒரு படத்தை போட்டிருக்காங்க. அது மாதிரி ஒரு பக்கம் முழுக்க ஒரு ஆறு படங்களை வந்து போட்டிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஆறு பக்கத்துக்கு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். இந்த கட்டுரையில வந்து ஒன்றுமே கிடையாது. வழக்கம் போல கட்டுரையை ஆரம்பிக்கிறப்பவே அதே மாதிரி தான் அந்த ஒப்பாரியில தான் ஆரம்பிக்கிறாங்க. ஐயா என் குடும்பமே அழிஞ்சு போச்சு, சாமி ஊரே அழிஞ்சு போச்சு என எங்கும் மரண ஓலம் கேட்கிறது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. அதாவது டிவிலேயோ இன்டர்நெட்லேயோ காமிக்காத எதையும் வந்து இவர்கள் கட்டுரையில வந்து புதுசாக எதையும் காண்பிக்கல. ஆனால் விகடன் செய்ய வேண்டிய சில சிலுமிஷங்களை வழக்கம் போல செய்திருக்கிறது. அதாவது எப்படி அந்த கட்டுரையில கொண்டு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மிடையே பேசிய கருணாபுரம் ஊர் பொதுமக்கள் சிலர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. இந்த சிலரு பலரு இப்படின்னு ஆரம்பிச்சு ஊடக பிராத்தல் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஏற்கனவே பல முறை வந்து நம்ம தோல் உரிச்சு காட்டியிருக்கிறோம். உனக்கு இந்த அரசாங்கத்து மீது, இந்த அரசாங்கத்தை நடத்தக்கூடிய திமுகவின் மீது காண்டு இருக்கிறது, அதற்காக நீ என்ன வேலையை செய்வ அப்படிங்கிறது தெரியும். எவனும் உங்ககிட்ட வந்து கோர்ட்டு பேசியிருக்க மாட்டான். உனக்கு என்னெல்லாம் மனசுல தோணுச்சோ அதை எல்லாத்தையும் எழுதிட்டு இது போல சிலர் சொன்னார்கள், இது போல பொதுமக்களில் பலர் சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவ. அதை அந்த கர்மத்தை தான் நீ இந்த இஷ்யூலையும் வாந்தி எடுத்து வச்சிருக்கிற. கடைசியாக முடிக்கிறப்ப வழக்கம் போல என்றனர் குமுறலாக அப்படின்னு, என்ற என்றனர் சிரித்தவுடன் மகிழ்ச்சியுடன் அப்படின்னா இருக்க முடியும். அங்கே விழுந்திருக்கிறது இழவு, அந்த ஊர் முழுக்கவே இழவு விழுந்திருக்கு. அவர்கள் குமுறலாகத்தான் இருப்பார்கள். அதே மாதிரி வழக்கம் போல வந்து இவங்க வந்து உள்ள உள்ள சொருவக்கூடிய சில அந்த கண்ணீரான கோட்ஸ், கண்ணீரை வர வைக்கக்கூடிய கோட்ஸ். இப்போதான் சொந்தமாக குடிசை வீடு கட்டுறதுக்கு குழி தோண்டினான் சுரேஷ், கள்ள சாராயத்தால அவனே குழிக்குள்ள போவான்னு யாருமே நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து எதுகை மோனையோடுலாம் பேசியிருக்க மாட்டாங்க. சாவு வீட்டில் அது போலலாம் பேசுவதற்கான ஒரு மனநிலை யாருக்கும் இருக்காது. இதை இந்த ஊடக பிராத்தல் செய்யக்கூடிய இந்த நிருபர்கள் தான் இது போல வந்து எதுகை மோனையோடு ரைமிங்கோடு வாசிக்கிறவர்களை டச் பண்ணும் விதத்தில் வந்து எழுதுறாங்க. ஏற்கனவே சொன்னால பொதுமக்களில் சிலர், நம்மிடையே பேசிய பொதுமக்களில் சிலர், அதே பாணியில் தான் இவன் வந்து கட்டுரை முழுக்க எழுதியிருக்கான். முழுக்க இவனுடைய மனசுக்குள்ள இருக்கிற வக்கரத்தை எல்லாம் கொட்டிட்டு அதை வேறு யாரோ சொன்னதை போல தான் எழுதுறான். நம்மிடையே பேசிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் சிலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்டை வந்து முழுசா எழுதிட்டு என்றனர் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறான். உன்னிடையே ஐஏஎஸ் அதிகாரிகள் யாராவது பேசியிருந்தாங்கன்னா அந்த ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தைரியம் இருந்தால் அவர்கள் பெயரோடு பேசட்டும். அவர்கள் பெயரை மறுத்து ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா அந்த கருத்துக்கு என்ன வேல்யூ இருக்க முடியும்? இதெல்லாம் வந்து ஜேர்னலிசத்துடைய அடிப்படையான விஷயம். ஆனா அந்த அடிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டு இன்று பிராத்தல் நிறுவனங்களாக இந்த ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறதுக்கு இந்த முறை இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவங்களை வைத்து இவர்கள் புனைந்திருக்கக்கூடிய இந்த கட்டுரைகள், இதையெல்லாம் கட்டுரைகள்ல சொல்ல முடியாது, கதைகள் என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். அதுல ஒரு பாக்ஸ் மேட்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பாக்ஸ் மேட்டர்ல என்னன்னா, கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதியும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரண நிதியாகவும் அறிவித்தது தமிழ்நாடு அரசு. அந்த நிவாரண நிதியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் வழங்கவும் ஏற்பாடானது. மினிஸ்டர் வந்து நேரில் வந்து கொடுக்கறதுக்காக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை எல்லாம் வருவாய்த்துறையினர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு வந்து கொண்டு வந்திருக்கார்கள். அதாவது அந்த வீட்டாண்ட போய் பாடைக்கு முன்னாடி செக்கு கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாக வசதிக்காக யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, யார் வீட்டிலலாம் வந்து இறந்துருக்காங்க, யார் வீட்டிலலாம் வந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறாங்க அப்படின்லாம் கணக்கெடுத்து அந்த பாதிக்கப்பட்ட நிவாரணம் கொடுப்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தில் அவங்க எல்லாரையும் வந்து கூட்டின்னு வந்திருக்காங்க. இல்லைன்னா நேரடியாக ஒவ்வொரு வீட்டுக்குமா அமைச்சர் போய் கொடுக்கும்போது அங்கே ஏற்கனவே வந்து சாராயத்தால் தான் எல்லாரும் செத்துருக்காங்க, புதுசாக சாராயம் குடிச்சிட்டு நிறைய பேர் கூத்தாடிட்டு இருக்காங்க, அவனுங்கெல்லாம் வந்து எதையாவது ஒன்று பேசுவானுங்க, அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஈஸியாக வருது. அந்த நடைமுறைக்கு வந்து vikatan வந்து எழுதுறான், நாங்கள் என்ன பிச்சைக்காரங்களா, இறந்தவங்க வீட்டுக்கு வந்து மரியாதை செய்ய மாட்டாரா அமைச்சர் என இறந்தவர்களின் உறவினர்கள் கொந்தளித்து விட்டனர். ஒரு உறவினர் பேரையாவது சொல்லு, அது மாதிரி கொந்தளிச்ச உறவினர் பேரையாவது சொல்லு, பேரை சொன்னா நீ ஆம்பளை, அப்படி இல்லாம இது போல எழுதுற, பேரை சொல்லாமல் சிலர் பலர் என்றனர் அப்படின்னு எழுதுறனா அது எல்லாமே உன்னுடைய வக்கரம்தான், திமுக அரசாங்கம் மீது உனக்கு இருக்கக்கூடிய பார்ப்பன வக்கரம்தான் அப்படிங்கிறத வாசகர்கள் புரிந்து கொள்வார்களோ இல்லையோ, உன்னுடைய நீண்ட நாள் வாசகனான நான் புரிஞ்சுக்கிட்டேன். vikatan இப்படின்னா ரிப்போர்ட்டர் வேற லெவல். ரிப்போர்ட்டர் என்ன சொல்றாங்கன்னா, சாராய சாவு, சாம்ராஜ்யம் சரிவா, ஆட்சி கலைப்பு, ஆறு மாதத்தில் தேர்தல். அதாவது குமுதம் ரிப்போர்ட்டருடைய ஓனருக்கு என்னவெல்லாம் ஆசைகள் இருக்கின்றதோ அந்த ஆசைகளை எல்லாம் இந்த கள்ளக்குறிச்சியை பயன்படுத்தி இந்த பத்திரிகையில வந்து வாந்தி எடுத்து தீர்த்துக்கிட்டானுங்க. நாற்பதுக்கு நாற்பது அதிமுக கூட்டணி தோற்று இருக்கிறது, பாஜக கூட்டணி தோற்று இருக்கிறது. இது குமுதம் ஓனருக்கு வயிற்றுப்போக்கை கிளப்பி இருக்கிறது. அதனால என்ன பண்ணியிருக்கிறான்னா, சாராய சாவு, சாம்ராஜ்யம் சரிவு, ஆட்சி கலைப்பு, ஆறு மாதத்தில் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எதிர்கட்சிகளே சொல்லாத சில விஷயங்களை எல்லாம் இவனா வந்து சேர்த்து சொல்றான். இவன் என்ன சொல்றான்னா, ஆளுநருக்கு வந்து இவங்க போவாங்களாம், எதிர்கட்சிகள்லாம் ஆளுநர்கிட்ட போவாங்களாம், இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தில் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போயிட்டாங்க, அதனால இந்த ஆட்சியை கலைக்கணும்னு ஆளுநர்கிட்ட போய் சொல்லுவாங்களாம். ஆளுநர் உடனே வந்து ஒரு லெட்டர் எழுதி டெல்லிக்கு அனுப்புவாராம். டெல்லியில் வந்து உடனே முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி இந்த ஆட்சியை வந்து கலைத்துருவாங்களாம். ஆட்சியை கலைத்தவுடன் ஆறு மாதத்தில் தேர்தல் நடக்குமா? ஆறு மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜகன்னு எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து திமுகவை தோற்கடிக்குமா? அதை தாண்டி இவன் வேறு எந்த மயிரையும் இந்த பத்திரிகையில புடுங்கல. இவன்களாமே இப்படி அப்படின்றப்போ பார்ப்பன பத்திரிகையான துக்ளக் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துக்ளக்கு அட்டை படத்துல ஒரு கேலி கட்டுரை போட்டிருக்கான். அதாவது நம்மளுடைய சாவு அவனுக்கு கேலியாக படுகிறது. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வருஷமா பத்திரிகை நடத்துறான். அவனுடைய அட்டை படத்துல கேலி படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூனை போடுறான். இது வரைக்கும் அந்த கார்ட்டூனை பார்த்து ஒருத்தர் கூட சிரிச்சதில்லை. பாப்பானுங்களுக்கே சிரிப்பு வருமா என்ற சந்தேகம் தான் அவர்களுடைய அட்டை படத்தை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு வந்து தோன்றுகிறது. வழக்கம் போல துக்ளக் தன்னுடைய பார்ப்பன கவலையை வெளிப்படுத்தி இருக்கிறது. பார்ப்பன கவலை என்பது என்ன? சமூக நல திட்டங்கள் எது ஒன்று அறிவிக்கப்பட்டாலும் உடனே அதை இலவச திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொச்சைப்படுத்துவது. யார் வீட்டு காசுல இருந்து யாருக்கு எடுத்து கொடுக்கறதுன்னு முதல்ல கேள்வி கேட்பானுங்க. யார் வீட்டு காசுடா, அது அரசாங்கத்துக்கு காசு அப்படின்னு நம்ம எடுத்து சொன்னோம்னா, அரசாங்கத்துக்கு காசு எப்படி வருது? நான் வரி கட்டுறதுனால தானே அரசாங்கத்துக்கு காசு வருது. நான் ஐடி கட்டுறேன், சம்பாதிக்கிறேன், ஐடி கட்டுறேன், அந்த ஐடி காசை எடுத்து யாருக்கோ தூக்கி கொடுக்குறதா அப்படின்னு சொல்லுவான். என்னவோ இவன் மட்டும் தான் வரி கட்டுற மாதிரி மற்றவங்களாம் அந்த வரியை வாங்கி சாப்பிட்ற மாதிரியே பாப்பானுங்க பேசுவானுங்க. துக்ளக் அதை தான் பேசியிருக்கிறது. கள்ளச்சாராய மரணம் தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் செய்தி. இந்த செய்தியை போட்டு அவனுக்கு வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருக்கானுங்க. கேவலமாக கார்ட்டூன்ற பேரில் வந்து மொக்கையாக போட்டிருக்கானுங்க. அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க கூட இதை விட நல்லா வரையும், இதை விட நல்லா சிந்திக்கும். அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, முதலமைச்சர் வந்து அமைச்சரவை கூட்டத்தில் பேசுகிறாராம், இருக்கிற நிதி பிரச்சனையில் இந்த செலவு வேற வந்துடுச்சு, எதிர்காலத்தில் இதுக்கு பெரிய அளவில் நிதி தேவைப்படலாம், அதனால டாஸ்மாக் நடத்துகிற மாதிரி அரசே தரமான கள்ளச்சாராயத்தையும் விற்பனை செஞ்சால் வருமானம் கொட்டும், பல பட்டதாரிகளுக்கு வேலையும் கிடைக்கும், மக்கள் கள்ள சாராயத்தை குடிச்சு சாகிறதை தடுக்க இந்த அதிரடி நடவடிக்கையை எடுக்க போறேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு வந்து முதல்வர் அமைச்சர்கள் கேட்கிறாராம். இது ஒரு காமெடி. இதுக்கு நாம எல்லாரும் வந்து துக்ளக்கை வாங்கி ப படிச்சுட்டு இருபது ரூபா கொடுத்து வாங்கி படிச்சுட்டு சிரிக்கணுமா? துக்ளக்கம் உள்ள குமுதம் ரிப்போர்ட்டர் ஜூனியர் விகடன் பாணியில ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு வந்து கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. இந்த கட்டுரையில புதியதாக எந்த தகவலுமே கிடையாது. டிவியில் செய்திகளில் நம்ம என்ன பார்த்தோமோ, செய்தித்தாள்களில் நம்ம என்ன படித்தோமோ அதையெல்லாம் அங்கங்கே கட் அண்ட் பேஸ்ட் போட்டு ஒரு கட்டுரையை வந்து கள்ளக்குறிச்சி கதறல் மரணங்களுக்கு யார் பொறுப்பு அப்படிங்கிற தலைப்பில் வந்து கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதில் வழக்கம் போல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது நிதி அறிவிச்சா பாப்பானுங்களுக்கு பற்றிக்கும், அதே தான் அந்த கட்டுரையில் வந்து எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையுடைய முத்தாய்ப்பாக அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு அரசு தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கியதும் பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. எந்த பொதுமக்களாவது துக்ளக் கிட்ட வந்தானா, இந்த துக்ளக் பத்திரிகையில இந்த கட்டுரையை எழுதினவன் கள்ளக்குறிச்சிக்கு போனானா, கள்ளக்குறிச்சியில இறந்தவங்களுடைய வீடுகளில் போய் பேசினானா, ஒரு மயிலும் பேசலை. பேசாம இவன் இங்கே உட்காந்துட்டே கிரீன்வேஸ் ரோட்டில் உட்காந்துட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை இது ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறான். அதாவது பரவாயில்ல, உள்ள இன்னொரு கட்டுரை, இந்த கட்டுரையை யார் எழுதியிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபல போக்கர் மாரிதாஸ் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மாரிதாஸுக்கு வந்து எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது வந்து திராவிட அரசியலோடு சம்பந்தப்படுத்தி தான் அதை வந்து பார்க்க முடியும். ஏன்னா மாரிதாசுடைய பொழைப்பு என்பது திராவிட அரசியலை எந்த அளவுக்கு அவன் தாக்குறானோ அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு வந்து மீட்டர் ஏறிக்கிட்டே போகும். அப்படிதான் வந்து குருமூர்த்தி அவனுக்கு ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறாரு. மாரிதாஸை ஒரு எழுத்தாளர் என்று நம்பி துக்ளக் தொடர்ச்சியாக அவனை கட்டுரை எழுத வைக்குது. அவனும் விக்கிபீடியால என்னவெல்லாம் கிடைக்குதோ அதையெல்லாம் தமிழாக்கம் செஞ்சு கட்டுரைங்கிற பேர்ல வந்து துக்ளக்ல எழுதியிருக்கிறான். இந்த ரெண்டு பக்க கட்டுரையிலும் புதுசாக நமக்கு எதுவுமே தெரியல. வழக்கம் போல கள்ளச்சாராயம்னா என்ன, கள்ளச்சாராயத்தை காய்ச்சிறவங்க யாரு, அப்படி இப்படின்னு வழக்கமாக வரக்கூடிய ஒரு கேள்விகளை எல்லாம் எழுதி அதை கடைசியாக எடுத்துகிட்டு வந்து இது எல்லாமே வந்து திராவிட அரசியலால் தான் விளைந்தது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கான். குஜராத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறானுங்க, உத்தரப்பிரதேசத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறானுங்க, பீகாரில் கள்ளச்சாராயம் குடிச்சு சாவறானுங்க. இத்தனைக்கும் பீகாரில் குஜராத்லலாம் வந்து மது விலக்கு வந்து அமல்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு ஒன்று சொல்லி நம்ம காதில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. இப்படி இருக்கும்போது இவன் எங்கே இழவு விழுந்தாலும் கிடைக்கிறது கிடைக்கட்டும், கிழவியை தூக்கி மனவில வெய்யி அப்படிங்கிற மாதிரி அதையும் திராவிட அரசியலுக்கு எதிரான அவனுடைய பரிப்பாக அதை வந்து சொரிஞ்சிக்கிட்டு இருக்கான். ஒரு நாலஞ்சு இதழ்களை வாங்கி பார்த்ததுமே இவங்க இன்னைக்கு வந்து ஏன் வந்து பிரிண்ட் மீடியா இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில இருக்கிறது, யாருமே வந்து வாசிப்பதில்லை, வாசிப்பு பழக்கமே அருகி கொண்டிருக்கிறது அப்படி இப்படின்லாம் பேசுறானுங்க. இப்படியாக ஊடகம் என்ற பெயரில் பிராத்தல் செய்தால் அந்த பிராத்தலை வாசகர்களும் எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான். ஒரு இஷ்யூவை இவர்கள் எப்படி அணுகுகிறார்கள் அப்படின்னு நாம் படம் பிடிச்சு பார்க்கும்போது நமக்கு புரிகிறது. இந்த ஊடகங்கள் இருந்தால் என்ன, அழிந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு வந்து தோன்றுகிறது. இதையெல்லாம் வாசிச்சு தான் ஒருத்தனுக்கு அறிவு வரணும்னா அவன் முட்டாளாகவே இருந்துட்டு போயிடலாமே அப்படிங்கிற எண்ணமும் வருகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.